ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஆடி மாதன்றதுனால நம்ம குலதெய்வ கோயில் போய் பொங்கல் வைக்க போகிறோம். ஸோ அதோட vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த vlog வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுதான் நம்ம சேனல். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நேட்டிவ் பிளேஸ் தாங்க வந்திருக்கோம். குலதெய்வ கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக தாங்க நேட்டிவ் பிளேஸ் வந்திருக்கோம். எங்கள் குலதெய்வம் சாமி யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து பெரியாண்டவர் தான். உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பெரியாண்டவர் யாருன்ட்டு. ஸோ வருஷம் வருஷம் வந்து ஆடி மாதத்தில் வந்து எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறது வந்து எங்கள் மாமியார் வீட்டு வழக்கம். ஸோ எனக்கு மேரேஜ் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இயர் கிட்ட ஆக போகுது. நான் எவ்ரி இயர் வருவேன் நான். ஆனால் நான் செப்பரேட்டாக வந்து பொங்கல் வச்சது இல்லை. பட் ஆனால் இந்த வாட்டி தான் வந்து தனியாக வந்து ஃபஸ்ட் செப்பரேட்டாக வந்து பொங்கல் வைக்கிறேன் நான். ஸோ அதோட இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ இதுதான் என் பொங்கல். பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா என் ஓரவத்தி பொங்கல். ஓரவத்தி யாரும் இல்லைங்க, என் ஹஸ்பண்டோட வந்து தம்பி ஒய்ஃபு. நாங்கள் எந்த டைமில் பொங்கல் வைப்போன்னு பார்த்தீங்கன்னா சண்டே தாங்க. ஸோ வந்து ஆடி ஆடி மாதத்தில் வந்து ஒரு சண்டேயில் வந்து பொங்கல் வைக்கலாம். அஞ்சு வாரம் இருக்கும். அஞ்சு வாரத்தில் ஏதாச்சும் ஒரு வாரம் வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்கலாம். ஒரே டைமில் வந்து எல்லாருமே வந்து பொங்கல் வைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வாரமாக வந்து பிரிச்சுப்பாங்க அவங்களுக்குள்ளேயே. ஸோ அந்த அஞ்சு வாரத்தில் வந்து ஒவ்வொரு வாரமாக வந்து எல்லாருமே பிரிச்சுட்டு வந்து பொங்கல் வைப்பாங்க. ஏன்னா ஒரே நாளில் வந்து பொங்கல் வச்சா வந்து ஸோ இடமும் பத்தாதனால வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து எல்லாமே பிரித்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் எங் என்ன பொங்கல் வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து வெண்பொங்கல் தான். எங்கள் மாமியார் வெண்பொங்கல் தான் வைக்க சொன்னாங்க. மேபி வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, பார்க்கலாம் அடுத்த வருஷம் வந்து நாங்கள் என்ன பொங்கல் வைக்கிறோம் அப்படின்ட்டு. நாங்கள் பொங்கல் வச்ச டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங் வந்து லெவன் தேர்ட்டி தாங்க வச்சோம். ஸோ வந்து எங்களுக்கு வந்து லஞ்ச்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து கோவில்லேயே வந்து கரெக்டாக வந்து லஞ்ச் கொடுத்துருவாங்க, பிரசாதம் சாமி பிரசாதம் கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த பிரசாதம் பார்த்தீங்கன்னா சூப்பராக காலி ஆகிடுங்க. பட் ஆனால் எனக்கு வந்து என் ஓரத்தி பொண்ணு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா. அதோட லாஸ்ட்டு எல்லாருமே வந்து காலி ஆகிடுச்சு, டக்குன்னு காலிடுங்க. ஆனால் ரைஸுமே வந்து நல்லா சுட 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 இருக்கவங்க டேஸ்ட்டுமே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுங்க எங்கள் கோவிலில். ஸோ லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த பிரசாதம் தாங்க. ஸோ பிரிஞ்சு தான் போடுவாங்க, வெஜிடபிள் பிரிஞ்சு தான். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் வந்து அங்கே அதை தான் சாப்பிடுவாங்க. வீட்டுக்குமே வந்து எடுத்துகிட்டு போவாங்க, கோவில் பிரசாதம் கிடைக்காது அப்படின்ட்டு. ஸோ ஆடி மாதன்றதுனால வந்து காற்று பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த வேப்ப மரத்துக்கு கீழே வந்து உட்கார்றது வந்து அவ்வளோ, அது எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுனே தெரியல. சென்னையில இருந்து ஃபீல் பண்ணிங்கன்னா தெரியும். இது மாதிரி இயற்கை காற்று வந்து கிடைக்கவே கிடைக்காது. இப்போ எப்படியாச்சும் வந்து ஊருக்கு போனால் மட்டும்தான் வந்து எங்களுக்கு கிடைக்கும். ஸோ தானியாலாம் வந்து நல்லா செட்டில் ஆயிட்டாங்க. ஆனால் ஆடி மாதம் பார்த்திங்கன்னா மழையும் வராதுங்க, வெயிலும் அந்த அளவுக்கு இருக்காது, காற்று தான் நல்லா காற்று அடிக்கும். ஆனால் இந்த டைமில் வந்து கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறது வந்து ஒரு அது எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுனே தெரியலைங்க. அது வேற ஒரு ஃபீல்லாம் சொல்லலாம். இந்த டைம் இந்த காற்றுல வந்து சுட சுட வந்து பிரசாதம் சாப்பிட்றது வந்து அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அது நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அதோட இது தெரியும். ஸோ நாங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணோம். காற்றடிக்கும் போதே வந்து பொங்கலுமே வந்து ஈஸியாக வந்துடுச்சிங்க. கொஞ்சம் விறகுல தான் வச்சோம். யார் ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய அத்தை தான். ஸோ அவங்க தான் வந்து பொங்கல் வச்சுட்ருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எனக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது. பட் நெக்ஸ்ட் டைம்லேருந்து நம்ம பார்க்கணும். இது ஒரு தடவை பார்த்தாச்சு, அடுத்த டைம் பார்க்கலாம். ஸோ அவங்க தான் வந்து பொங்கல் வச்சிட்ருக்காங்க. ஆடி மாதத்தில் வந்து எவ்வளோ காற்றடிக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து அது அங்கே இருக்கிறது எல்லா திங்ஸுமே வந்து பறக்கிற அளவுக்கு காற்று அடிச்சுதுங்க. ஸோ எங்கள் ஹேர் ஸ்டைல் ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து காற்று அவ்வளோ காற்று அடிச்சுது. கொஞ்சம் விட்டால் வந்து பொங்க பானையே பறந்துடும் போல், அந்த அளவுக்கு காற்று அடிச்சுதுங்க. இவ்வளோ காற்று அடித்தாலுமே வந்து பொங்கல் வந்து ஈஸியாக வந்து வெந்துடுச்சுங்க. எங்கள் ரெண்டு பேர் பொங்கலுமே வந்து ஈஸியாக வந்து முடிஞ்சிடுச்சு. ரெண்டு பொங்கல் பானையும் இறக்கியாச்சு.
நீ அண்ணன் எடு, என்ன காசுல எடு, எங்களை எடு, எங்களை எடு.
எடுத்துடு எடுத்துடு.
போடட்டும், எடு நீ. நாங்க அதுக்கெல்லாம் பயப்படவே கிடையாது. போடு நீ.
ஆ
எங்க வீட்டுக்காரருக்கு ஒய்ஃப் இவங்க.
ஆ
போடு நீ.
எங்க வீட்டுக்காருக்கு ஒய்ஃப் நானே சொல்லவா?
ஆமா.
போட்டுற போடுற.
எவ்ரி இயர் பொங்கல் வைக்கும் போது வந்து எங்களோட டே வந்து இப்படி தாங்க வந்து என்ஜாய்மெண்ட்டாக போகும். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து ஒரே டைமில் வந்து நம்ம மீட் பண்ண முடியும். எல்லாருக்கூடயுமே வந்து நல்லா ஃப்ரீயாக பேசலாங்க. எந்த ஒரு ஒர்க் டென்ஷன், எந்த ஒரு ப்ரெஷர் எதுவுமே இருக்காது. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த டே வந்து எங்களுக்கு. ஸோ அப்படி தாங்க வந்து எங்களுக்கு இந்த டே போச்சு. மெயினாக வந்து கிட்ஸுங்க வந்து நிறையா என்ஜாய் பண்ணாங்க. இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த ட்ரெடிஷனை வந்து யாருமே வந்து பழக்கப்படுத்துறது இல்லைங்க. அவங்க சொல்லிக் கொடுக்கறது கூட இல்லை. பட் ஆனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ட்ரெடிஷனை வந்து பழக்கப்படுத்துறது வந்து ரொம்ப முக்கியங்க. அப்படி தான் வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வந்து நம்ம ட்ரெடிஷன் வந்து ஃபாலோ ஆகிட்டுருக்கு. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து அதை ஸ்டாப் பண்ணக்கூடாது. நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அடுத்த தலைமுறைக்கு வந்து அதை சொல்லிக் கொடுக்கணும், அதை அவங்க பார்க்கணும். அதனால் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்கவுங்க கல்ச்சரை வந்து அவங்க குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் வந்து நம்ம ட்ரெடிஷனை வந்து காப்பாற்ற முடியும். இல்லைனா வந்து காலப்போக்கில் வந்து அது எல்லாமே வந்து இப்படி ஒரு ப்ரொசீஜர் நடந்ததே வந்து எல்லாருமே மறந்துடுவோம். யாருக்குமே வந்து ஞாபகமே இருக்காது.
எங்கள் மாமியார் கூட வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, உனக்கு வந்து எந்த வேலையாக இருந்தாலுமே சரி வந்து வருஷத்தில் ஒரு தடவை வந்து இந்த மாதிரி நம்ம குலதெய்வ கோயிலில் வந்து பொங்கல் வைக்கிறது வந்து அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன். பொங்கல் பார்த்திங்கன்னா எல்லாருமே வச்சாச்சு. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே பொங்கல் வச்சாச்சு. ஸோ பொங்கல் பானை வந்து இறக்கியாச்சு. இப்போ எதுக்காக வெயிட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து சாமி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் தான். ஸோ நூற்றி எட்டு பிள்ளையார் பிடிப்பாங்க, அதுதான் லேட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்க வந்து அந்த சாமி ரெடி பண்ணதுக்கு அப்புறமா வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். அதுவே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு த்ரீ தேர்ட்டி கிட்ட இல்லைன்னா ஃபோர் ஓ கிளாக் கிட்ட ஆகிடும். அவங்க சாமி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சாமி பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பார்த்தீங்கன்னா மண்ணில் தாங்க பிடிப்பாங்க, கையிலேயே பிடிப்பாங்க. இது வந்து சிலை இல்லை, மண்ணிலேயே வந்து அவங்க ரெடி பண்ணுவாங்க. நான்லாம் சாரீ கட்டுறது தான் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அதிசயங்க. வருஷத்தில் ஒரு தடவை கட்டுறதே ரொம்ப வந்து பெரிய விஷயம்னே நான் சொல்லலாம். நான் சாரியே வந்து அந்த அளவுக்கு நான் கட்ட மாட்டேன். பட் ஆனால் கோவிலுக்கு வரும்போது கம்பல்சரி வந்து இந்த ட்ரெடிஷ்னல் வியரில் தான் நாங்கள் போவோம். அதனால் வந்து கோவிலுக்கு வரும்போது எல்லாமே வந்து சாரீ தான். அது நார்மலாக போகும்போது சாரீ கட்ட மாட்டேன். பட் ஆனால் இது மாதிரி பொங்கல் வைக்கிற திருவிழா இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கம்பல்சரி சாரீ தாங்க. அதே மாதிரி வந்து வினோத்மே வந்து வேஷ்டி சட்டை, குழந்தைங்களுக்குலாம் வந்து பாவாடை சட்டை. ஸோ நம்ம ட்ரெடிஷன் வந்து அப்படியே வந்து ஃபாலோ ஆகிட்டு இருக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்குமே. ஸோ நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து சாரீ அண்ட் வேஷ்டி சட்டை தான். யாருமே வந்து ஷர்ட் பேண்ட் அப்படின்னு கூட போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ முக்கால்வாசி பேர் வந்து வேஷ்டி சட்டை, முக்கால்வாசி பேர் வந்து சாரீ தான். இந்த குட்டி பசங்க இருக்கும்போது தான் சுடிதார் இல்லைனா வந்து அவங்க வேறு ஏதாச்சும் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. பட் ஆனால் பெரியவங்க எல்லாருமே வந்து சாரியில் தான் இருப்பாங்க. இது பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. வினோத் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேஷ்டி கட்டும் போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருப்பார். ஏன்னா வந்து காற்று அந்த அளவுக்கு அடிச்சிட்டு இருக்கு. அதனால வந்து வேஷ்டியை பிடிச்சிட்டே வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வராரு. இதுவுமே பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஃபன்னாக தாங்க இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து என் மாமியார்லாம் பொங்கல் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் கூடையை வந்து நம்ம வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வரும்போதே வந்து தலையில் தான் வச்சுட்டு எடுத்துகிட்டு வரணுமா. இப்போ தான் வந்து வண்டியிலலாம் வச்சு எடுத்துகிட்டு வரோம். ஸோ அப்போல்லாம் வந்து தலையில் வச்சு நடந்தே தான் வரணுமா, எந்த வண்டியிலையுமே ஏறக்கூடாதான். ஸோ வந்து வீட்டிலேருந்து எவ்வளோ தூரம் வீடாக இருந்தாலுமே சரி கோவிலுக்கு வந்து நடந்து தான் வரணுமா, அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க. அதே மாதிரி தான் பொங்கல் வச்சுட்டு போகும்போதும் சரி வீட்டிலேருந்து கோவிலேருந்து வீட்டுக்கு வந்து நடந்தே தான் போகணுமா, வண்டியிலலாம் எதுவும் போகக்கூடாதான். இப்பயுமே வந்து அது நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. கையில் கூட தூக்கக்கூடாதாங்க, தலையில தான் வைக்கணுமா. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்குது. நாங்கள் அது மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. பட் ஆனால் வந்து நிறைய பேர் பண்ணுறதை வந்து நாங்கள் பார்த்தோம், தலையில் வச்சு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இப்போ வந்து சாமி ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சாமி கும்பிட்றது தான். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சாமியும் வந்துச்சுங்க. ஸோ அதோட கிளிப்புமே நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து அந்த அந்த மாவிளக்கு போட்டு ரெடி பண்ணுறதெல்லாம் வந்து சாமிக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சாமிக்கு வந்து இந்த படையல் போடுறது அப்படிலாம் ஃபஸ்ட் எல்லாமே வந்து இது வந்து கோவிலுக்குள்ளே வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கூட்டம் அதிகமாகிடுச்சு, இடமும் பத்த மாட்டேதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து கோவிலுக்கு வந்து வெளியில் வச்சு சாமியை வந்து பிடிச்சி வந்து பண்ணுறாங்க. நான் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிட்டு வரும்போது ஃபஸ்ட்டு தடவை வந்து கோவிலுக்குள்ளே தான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டூ இயர்ஸ் வந்து கோவிடு. ஸோ அந்த டூ இயர்ஸுமே வந்து நான் கோவிட்னால வந்து இந்த கோவிலுக்கு நான் வரல. நான் அதுக்கப்புறமா வந்த போதெல்லாமே வந்து வெளியில தான் இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டாக வந்து Taahira பாப்பாவும் வந்துட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நான் சொன்னேன் நிறைய பேருக்கு வந்து சாமி வந்ததுன்னு சொல்லிட்டு. இதில் வந்து லேடிஸ்க்குமே வந்து ஜென்ஸ்க்குமே வந்தது சாமி. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வந்து சாமி வந்து ஆடிட்டே தான் இருந்தாங்க. ஸோ தானியாக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த சாமி ஆடுறதுலாம் வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. ஏன்னா வந்து இப்போ தான் அவளுக்கு நல்லாவே புத்தி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து அவங்க எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. மாமியார் Taahira பாப்பாவும் வந்துட்டாங்க. Taahira பாப்பா வந்து இந்த மோளை சத்தம் உடுக்க சத்தத்தெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி பார்த்தாங்க, சிரிக்கவே இல்லை. ரொம்ப நேரமாக வந்து அப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அதெல்லாமே ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் நார்மலாக ஆனாங்க. ஸோ நீங்களுமே வந்து நிறைய பார்த்துருப்பீங்க, வந்து இது மாதிரி வந்து சாமி வந்து ஆடுறதுலாம் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களோட வந்து எக்ஸ்பீரியன்ஸை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோஸ் பார்க்குறவங்க யாருக்காச்சும் வந்து இல்லைனா வந்து சாமி வந்திருக்கா, இல்லைனா வந்து ஸோ நீங்கள் பார்த்ததில் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நானுமே கொஞ்சம் வந்து பயந்துட்டேன். ஏன்னா வந்து என் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து சாமி ஆடும் போது என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியாமல் கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு பயந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தள்ளி போயிட்டு அவங்க பாட்டுன்னு ஆடிட்டே தான் இருந்தாங்க. இங்கே இருக்க பூசாரி தான் வந்து அங்கே அங்கே போயிட்டு சாமிக்கிட்ட போய் பேசி வந்து அவங்கள வந்து பேக் டு நார்மல் ஆக்குனாங்க. இல்லைன்னா வந்து அவங்க இன்னும் வந்து அன்கான்ஷியஸ் லெவலுக்கு போ சில பேர் போகிறதுக்குலாம் வந்து சான்ஸ் இருந்தது. இப்போ வந்து லேடிஸ் சாமி ஆடுறதை விட வந்து ப ஜென்ட்ஸ் வந்து சாமி ஆடுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆக்ரோஷமாக இருந்ததுங்க. ரொம்ப அவங்களோட will power எல்லாமே வந்து காமிச்சாங்க. நான் அதை பார்த்தேன் நான். ஸோ இவங்களுக்கு கூட வந்து லைட்டாக தான் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் வந்து ஜென்ஸுக்கு வரும்போது வந்து ரொம்ப வந்து ஃபோர்ஸாக வந்து அவங்க வந்து பிஹேவ் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ Taahira பாப்பாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்ன எல்லாமே ஆடிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான் அவங்களும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரம் அதை பார்த்து வந்து அழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து எல்லாரும் தூக்கி வச்சு பேசி வந்து கூல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் வந்து அமைதியாயிட்டா. இந்த வெளியில் இருக்க சாமி எல்லாமே ஃபஸ்ட்டு கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே போயிட்டு பெரியாண்டவர்கிட்ட வந்து நம்ம பொங்க கூடையை வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கோவிலை சுற்றிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். நாங்கள் வந்து ஈவினிங் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்து வீட்டில் இருந்து கிளம்புறது தான் பிளான். ஏன்னா வந்து ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸ் வந்து ராவுகாலன்றதுனால கிளம்புனா வந்து நாலரை மணிக்குள்ளே கம் கிளம்பணும், இல்லைனா வந்து ஆறு மணிக்கு மேலே தான் கிளம்பணும். ஸோ அதனால் வந்து எங்கள் மாமனார் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்ப சொன்னார். ஏன்னா வந்து டைம் ஆகிடும்ன்றதுனால அதனால் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போயிட்டு உள்ளே போயிட்டு பொங்கக்கூடியை வந்து சாமிக்கிட்ட வச்சு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். நாங்கள் அதுக்கப்புறமா வந்து யார்கிட்டயுமே வந்து எதுவுமே பேசலை, ஏன்னா டைம் ஆகிடுச்சு. ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்தோம். ஸோ இதுதான் எங்கள் கோவில் பார்த்தீங்கன்னா உள்ள கோவில் தான். மேலே வந்து சீலிங்ஸ்லாம் எதுவுமே இல்லை. எங்கள் சாமிக்கு வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ சீலிங்ஸ்லாம் எதுவுமே போடலை. நாங்கள் உள்ளே போனதுக்கப்புறமா வந்து பொங்கக்கூடியை வச்சுட்டு வந்து பூஜை பண்ணி சாமி தீபாத்தனெலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஒரே ஒரு கோ ஒரு தடவை தான் கோவில் சுற்றணும், ஏன்னா டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால. ஸோ இதுதான் எங்கள் பெரியாண்டவர். அவருக்கு வந்து ரெண்டு ஒய்ஃபு. ஸோ ஒய்ஃப் பேர் எனக்கு தெரியல எனக்கு. ஃபஸ்ட்டு இந்த சாமி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கல் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ போன வருஷம் தான் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி வந்து சிலையாக வந்து வச்சாங்க.
போன வருஷம் தான் வந்து கும்பாபிஷேகமே பண்ணாங்க இந்த கோவிலுக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிலைலாம் எதுவுமே இல்லை, ஒரே ஒரு கல் மாதிரி தான் இருந்தது. அதுதான் அந்த அது அதை தான் வந்து நாங்கள் பெரியாண்டவர் நினச்சி நாங்கள் கும்பிட்டுட்டு இருந்தோம். எங்கள் கல்யாணம் புதுசுலாம் வந்து அந்த சாமி தான். லாஸ்ட் இயர் தான் வந்து இது மாதிரி வந்து சிலைலாம் வச்சு வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ஸோ சாமி கும்பிட்டுட்டு கோவில் சுற்றிட்டு வந்து நாங்கள் கோவிலேருந்து கிளம்பிட்டோங்க. நேராக வந்து வீட்டுக்கு தான் போனோம். ஸோ வீட்டுக்கு போயிட்டு வீட்டிலேருந்து கிளம்புன டைமிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் கிளம்புனோம். ஏன்னா வந்து டைம் ஆயிடுச்சு. போன உடனே வந்து ஸோ பாப்பாக்கெலாம் சாப்பாடு ஊட்டணும், ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணோம் சொல்லிட்டு நிறைய வேலை இருந்தது. ஸோ அதை முடிக்கிறதுக்கே வந்து நாலரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ராவு காலத்தில் கிளம்ப வேணாம்னு சொல்லிட்டு ஆறரை மணிக்கு மேலே தான் கிளம்பணும். போகும்போது பார்த்திங்கன்னா இந்த சன்செட் வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஸோ தானியாவும் தாயிராவும் பாப்பாவும் பார்த்திங்கன்னா வந்து ஏறி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தாங்க முழிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தூங்குனவங்க தான் லாஸ்ட் வரைக்கும் வீட்டுக்கு போகிற வரைக்குமே எழுந்துக்கவே இல்லைங்க. நாங்கள் ரிட்டர்ன் கூட எங்கேயுமே நிறுத்தலை, நேராக வந்து வீட்டுக்கு தான் போனோம். டிராஃபிக் பார்த்திங்கன்னா செம்ம டிராஃபிக்குங்க. நீங்கள் வந்து நேட்டிவ் போயிட்டு வந்து சண்டே டைம் ஈவினிங் டைம் வந்து நீங்கள் டுவோர்ட்ஸ் நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டிராஃபிக் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ டிராஃபிக்குங்க. இன்ச் பை இன்ச்சாக தான் நகர்ந்தது. மேல்மருவத்தூர் வரைக்குமே வந்து அவ்வளோ டிராஃபிக்குங்க. நாங்கள் ஊர்லேருந்து மேல்மருவத்தூர் வரத்துக்கே வந்து டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கிட்ட ஆச்சு. ரொம்ப டிலே தான் ஆச்சு. நல்ல வேளை வந்து தானியாவும் தாயிராவும் தூங்குனாங்க. தூங்கலைன்னா வந்து எங்களால் சமாளிச்சிருக்கவே முடியாது இந்த டிராஃபிக்லாம். ஏன்னா வந்து டக்குன்னு வந்து ஒரு லெஃப்ட் எடுக்க முடியல, ஒரு டீ கடை கூட எங்களால் வந்து நிறுத்த முடியல. ஸோ வந்து மூவிங்லேயே தான் இருந்த மாதிரி இருந்து ஃபுல்லாக வந்து ப்ளா லாக் ஆகிட்டுனே சொல்லலாம். ஏன்னா வந்து டின்னர் கூட நம்ம வந்து நாங்கள் எங்கேயுமே நிறுத்தலை, டேரெக்டாக வந்து வீட்டில் தான் வந்து நிறுத்தினோம். ஏன்னா வந்து அவ்வளோ டிராஃபிக் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வீட்டுக்கு வந்த டைமிங் பார்த்தீங்கன்னா ten thirty to ten forty five கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அன்றைக்கி வந்து நாங்கள் டின்னர் எதுவுமே சாப்பிட்லங்க. ஏன்னா வந்து அன்டைம் ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு போகும்போதே. ஸோ அந்நேரத்துக்கு சாப்பிட்டா டைஜஷன் ஆகாதுன்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் யாருமே சாப்பிடல. வீட்டுக்கு போயிட்டு வந்து பால் மட்டும் வந்து காசிட்டு பாப்பாக்கெலாம் கொடுத்துட்டு தூங்கிட்டோம். ஏன்னா வந்து எல்லாருமே டயர்டில் இருந்தோம். ஸோ பசிக்கவே இல்லை. விட்டால் வந்து தூங்கணும் போல தான் இருந்தது, அந்த பசின்றதே இல்லை. ஸோ அவ்வளோ டயர்டாக இருந்தது. ஸோ எங்களோட டே வந்து இப்படி தாங்க போச்சுங்க. பீஸ்ஃபுல்லாகவும் இருந்தது, லாஸ்ட்டில் ரொம்ப வந்து ஹெக்டிக்காகவும் இருந்தது. ஸோ நீங்கள் பொங்கல் வைக்கும் போது உங்கள் டே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். So thank you all, bye, see next video.